அவங்க நியூட்ரலானவங்களா இருக்கணும். ஏன் எடப்பாடி ஃபிசில் அவுட் ஆகி காலி ஆகுறாரு?
Correct.
தமிழக வெற்றிக் கழகத்தில் என்னதான் நடக்கிறது? குறிப்பாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பொதுச் செயலாளராக இருப்பதால் ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். நேரடியாக தலைவரிடம் யாரும் பேசக்கூடாது, அவரிடம் கோரிக்கை வைக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் என்னிடம்தான் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று விஜய் அவர்களுக்கு ஆதரவாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டால் தமிழக வெற்றிக் கழகம் 2% கூட ஓட்டுக்களை எடுக்க முடியாத அளவிற்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அரசியலை மிக மோசமாக செய்து வருவதாக கடும் கோபத்தில் விஜய் அவர்கள் இருப்பதாக ஆடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. ஏனென்றால் விஜய் அவர்களுக்கு பின்னால் பல இளைஞர்கள் பட்டாளம் இருக்கிறது. அதை தனது பக்கம் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் செயல்படுவதாக இந்த ஆடியோ மூலமாக தெரிய வந்துள்ளது. இதற்கு வன்மையாக விஜய் அவர்கள்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த ஆடியோ வெளியானதன் காரணமாக தமிழக வெற்றிக் கழகத்தில் உட்கட்சி மோதல் ஏற்படும் என்ற அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதை பற்றியான உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.